உலக ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய நல் வணக்கங்கள். பணக்காரர் ஆகும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? அதிர்ஷ்ட வழியில் பணக்காரராகும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? விபரீத ராஜயோகம் அல்லது திடீர் அதிர்ஷ்ட வழிகளில் பணக்காரராகும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பது பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முதலில் அடிப்படை முதன்மை அமைப்பாக லக்கணம் சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை அல்லது பௌர்ணமி சந்திரன், தனிப்புதன் தொடர்புடன் சுப வலுப்பெற்று பங்கமில்லாமல், அதாவது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது தொடர்பு இல்லாமல் இருப்பது அவசியமாகும். அடுத்ததாக லக்னாதிபதி மேலே கூறியுள்ள சுப கிரகங்களின் தொடர்புடன் ஆட்சி உச்சம் வலுவில் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருப்பது சிறப்பாகும். மேலும் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகமும் ஆட்சி உச்சம் நட்பு நிலையில் வலுப்பெற்றிருப்பதும் சிறப்பாகும். இது அடிப்படை அமைப்பாகும். இந்த லக்னம் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்பத்தான் நீங்கள் படிநிலையாக பணக்காரராகும் அமைப்பை பெறுவீர்கள். அடுத்தது 12 பாவகங்களும் பணக்காரர்களாக்கும், 9 கிரகங்களும் பணக்காரர்களாக்கும். ஆனால் அந்த கிரகங்களும் பாவகங்களும் சுப வலுப்பெற்று இருக்க வேண்டும் என்பது அடிப்படை அமைப்பாகும். அவர்களின் திசைகளில் உங்களை பணக்காரர்களாக்கும் உங்கள் லக்னம் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப. எனவே எந்த கிரகமும் உங்களுக்கு பணக்காரராகும் அமைப்பை அவர்களுடைய காரகத்துவ வழியில் கொடுக்கும். ஸ்தானங்கள் ஆதிபத்திய வழிகளில் உங்களை பணக்காரர்களாக்கும். எனவே அடிப்படையில் இந்த பணக்காரர் அமைப்பு அவரவர்களுடைய கல்வி, தகுதி, திறமை அடிப்படையில் முயற்சித்து படிப்படியாக முன்னேறும் அமைப்பை இந்த பணக்கார அமைப்புகள் இந்த தசாபுத்திகளில் உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக லக்கண யோகர்களின் திசைகளாக இருந்தால் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக அதிர்ஷ்டம் தரும் அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் 1, 5, 9 அதிர்ஷ்ட ஸ்தானங்களாகும். ஒன்றாம் இடம் லக்னம் லக்னாதிபதி முதலே பார்த்து விட்டோம். எனவே ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் சுப வலுப்பெற்று அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் முதன்மை அமைப்பாகும். ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் சுப வலுப்பெற்று இருந்தாலும் உங்களுக்கு கூடுதல் அதிர்ஷ்ட பாக்கியம் கிடைக்கும், அனுபவிக்கும் பாக்கியம் கிடைக்கும். எனவே ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் ஒருவருக்கு சுப வலுப்பெற்றிருந்தால் அவர்கள் பிறப்பிலேயே பூர்வீக முன் ஜென்ம அமைப்பில் அவர்கள் புண்ணியம் செய்த அமைப்பில் பணக்காரராக அமைப்பை பெறுவார்கள்.
அதேபோல் 9ஆம் இடம் வலுப்பெற்றிருக்கும் போது பாக்கியம் செய்திருக்கும் அமைப்பில் இந்த பிறவியில் அவர்கள் அனுபவிக்கும் பாக்கியத்தை பெறும் வகையில் பணக்காரர் ஆகுவார்கள். பொதுவாக இவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை பணக்காரர் அமைப்பை ஒரு சிலர் பெற்று விடுவார்கள். ஒரு சிலர் இந்த கிரகங்களின் 5 9ஆம் அதிபதியின் திசைகளில் பணக்காரர் அமைப்பை பெறுவார்கள். எனவே அதிர்ஷ்ட வழிகளில் 5 9ஆம் இடங்கள் சுப வலுப்பெற்றிருந்து அந்த திசைகள் நடக்கும்போது அதிர்ஷ்ட வழிகளிலும் தகுதிகள் புத்தி கூர்மை அடிப்படையிலும் புகழ் பொருளாதார முன்னேற்றத்தையும் பெற்று பணக்காரர்களாகுவார்கள். பொதுவாக இந்த அதிபதிகளின் திசைகளில் நல்ல வழிகளில் செயல்பட்டும் கௌரவம், அந்தஸ்து, உயர் புகழுடன் பணக்காரராகும் அமைப்பை பெறுவார்கள் என்பது நுணுக்கமான உண்மையாகும். அடுத்ததாக விபரீத வகையில் பணக்காரராகும் அமைப்பை 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் கொடுப்பார்கள். இவர்கள் சுப வலுப்பெற்றிருப்பது அடிப்படை அமைப்பாகும். இந்த அதிபதிகளும் சுப வலுப்பெற்றிருப்பதும் அடிப்படையாகும். இந்த கிரகங்கள் தங்களுக்குள் இந்த வீடுகளிலேயே 3, 6, 8, 12 வீடுகளுக்குள்ளேயே அமர்ந்திருக்க வேண்டும். அல்லது ஒரு வீட்டில் அமர்ந்திருக்கலாம், அல்லது பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம். இந்த கிரகங்கள் சுப வலு பெற்றிருக்கும் போது அவர்களுடைய திசைகளில் விபரீத ராஜயோக வழிகளில் உங்களை பணக்காரர்களாக்கும். சரி, திடீர் அதிர்ஷ்ட வழிகளில் எப்படி பணக்காரர்களாக்கும் என்றால் 8ஆம் இடம்தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இடமாகும். எனவே இந்த 8ஆம் இடமும் 8ஆம் அதிபதியும் சுப வலு பெற்று ஆட்சி உச்சம் வலுவில் வீடு கொடுத்தவரும் அதிபதியும் இருப்பது அவசியமாகும். இருந்தால் 8ஆம் அதிபதியின் திசையில் திடீர் பணக்காரராக்கும். முக்கியமாக அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்ற அமைப்பில் அவர்கள் 1, 5, 9ஆம் அதிபதிகளின் தொடர்பில் இருக்கும்போது கூடுதலான அதிர்ஷ்ட அமைப்பையும் பெற்று எதிர்பாராத லாட்ரி, ஜாக்பாட் போன்ற வழிகளிலும் இவர்கள் திடீர் பணக்காரராகுவார்கள். மேலும் 6 அதிபதியிலும் புதனும் யூக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் வழிகளிலும் பணக்காரர்களாக்குவார்கள். புத்திசாலித்தனத்துடன் யூக வணிகங்கள் செய்தும் ஷேர் மார்க்கெட்டில் புத்தி கூர்மையுடன் செயல்பட்டும் இவர்கள் புதனின் வலுப்பெற்றும் அமர்ந்துவிட்டால் இவர்கள் மிகவும் புத்திசாலித்தனத்துடன் திடீர் பணக்காரராகி விடுவார்கள். 12ஆம் இடம் 8ஆம் இடம் சுப வலுப்பெற்றிருக்கும் போது வெளிநாடு வகையிலும் வெளிநாடு தொழில் வேலை வாய்ப்பு வகைகளிலும் எதிர்பாராத தொழில் முன்னேற்றத்தை பெற்று வேலை முன்னேற்றத்தை பெற்று பணக்காரராகும் அமைப்பை பெறுவார்கள். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இடமாகும். அதாவது இன்சூரன்ஸ் வகையிலும் உயிர் சொத்துக்கள் வகையிலும் புதையல் வழிகளிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாடு வகையிலும் 8ஆம் இடம் நிரந்தர தங்கும் உரிமையை கொடுத்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியிடம் வகையிலும் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெற முடியும். அதேபோல் உங்களுக்கு முக்கியமாக கூற வேண்டால் லாட்டரி, ஜாக்பாட் போன்ற அதிர்ஷ்ட வழிகளில் திடீர் பணக்காரராகி விடுவார்கள் இந்த எட்டாம் அதிபதியின் திசைகள் நடக்கும்போது. ஆறாம் அதிபதியின் திசைகள் நடக்கும்போது யூக வணிகங்கள், பங்கு சந்தைகள் போன்ற வழிகளில் புதன் வலுப்பெற்று இருக்கும்போது புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு முன்னேறி அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். முக்கியமாக அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள் என்றால் பிரம்மாண்ட யோகத்தை தரக்கூடிய கிரகம் ராகுவாகும். அதேபோல் இரண்டாம் நிலையாக சுக்கிரனும் புதனும் அதிர்ஷ்ட அமைப்புகளை தருவார்கள். பொதுவாக ராகு சுப கிரகங்களின் தொடர்புடன் அமர்ந்து, அதாவது 3, 6, 11ஆம் இடங்கள் சிறப்பாகும். அந்த இடங்கள் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரமாக அமைந்திருப்பது இரண்டாம் நிலை சிறப்பாகும். மேலும் கேந்திர திரிகோண அதிபதிகளின் தொடர்பும் தர்ம கர்மாதிபதிகளின் தொடர்போ அல்லது சுப கிரகங்களின் தொடர்போ வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சம் பெற்றோ இருந்தால் ராகு தசை மில்லியனர், கோடீஸ்வரர் போன்ற உயர்தர பணக்கார வகையில் உங்களை ஆக்கிவிடும். மேலும் சுக்கிரன் தொடர்பு இருந்துவிட்டால் சுகபோகமாக வாழும் வாழ்க்கையை அனுபவிக்கும் சுக்கிரன் வலுவிற்கேற்ப நீங்கள் சுகபோகத்தை பெறுவீர்கள். மேலும் ராகுவும் சுக்கிரனும் சுப வலுவுடன் இருந்து 5, 9ஆம் அதிபதிகளின் தொடர்புடன் அமைந்துவிட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வழிகளில் பிரமாண்ட யோகத்தை தந்து விடுவார்கள். எனவே ராகு, சுக்கிரன், புதனின் வலுவையும் 5, 9ஆம் அதிபதிகளின் வலுவையும் லக்னம் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப நீங்கள் உயர்தர பணக்கார அந்தஸ்தை அடைய முடியும். திடீர் பணக்காரராகும் அமைப்பு அவர்களுடைய திசைகளில் புத்தி அந்தரம் போன்ற காம்பினேஷன் அமைப்புகளிலும் உங்களுக்கு கொடுக்கும்.